வணக்கம். இப்போ நம்ம பார்த்துருக்க பிளான்ட்டுடைய நேம் வந்து பொடுதலைன்னு சொல்லுவாங்க. இந்த பொடுதலை வந்து நீங்கள் எங்கே பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆற்றங்கரை ஓரத்தில் கண்டிப்பாக இந்த செடியை பார்க்க முடியும். தரையே ஒற்றி படர்ந்து வளரக்கூடிய ஒரு செடிங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்கும். இதனுடைய பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா வெண்மை நிறத்துலையும் கத்திரிப்பு கலர்லேயும் இருக்கும். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா மெரூன் கலரில் ஒரு பால் ஷேப்பில் இருக்குது. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இந்த மாதிரியான பிளான்ஸ் வந்து ஹெர்பல் பிளான்ஸ் ஒரு 100க்கும் மேற்பட்ட வகையான செடிகள் நம்மளுடைய நர்சரியில் ஸ்டாக் வச்சுருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பிளான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலையில் இருக்கக்கூடிய பொடுகுகளை போக்குறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. ஸோ அதை எப்படி பயன்படுத்தணும்னு எனக்கு தெரியல. பட் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். பிளான்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. அதை எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க. பயனுள்ள செடிகள் நம்மளுடைய நர்சரியில் நிறையவே இருக்குது. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய செடிகளை நீங்கள் வாங்கி பயன்படலாம். ஒவ்வொரு செடிகளுமே ரொம்ப ஈஸியாக வளர்க்கலாம். இது வந்து கட்டிங்ஸ் மூலிமா தான் நம்ம வளர்க்க முடியும். ஸோ இந்த அளவுக்கு வளரணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 1.5 மந்த்துக்கு மேலே ஆகுது.